இன்று மிக முக்கியமாக எங்களுடைய இலங்கை நாட்டில் என்ன நடக்கின்றது? உண்மையிலேயே இந்த பாதுகாப்பு படையினர், இலங்கையினுடைய பாதுகாப்பு படையினர் பிரதானமாக இரண்டு சந்தேக நபர்களை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அதில் ஒருவர் தான் முன்னாள் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன். யார் இந்த தேசபந்து தென்னகோன்? தேசபந்து தென்னகோன் எங்கே? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு மார்ச் மாதம் ஏழாம் திகதி கொழும்பில் பிறந்த தேசபந்து தென்னகோன் கொழும்பு நாலந்தா கல்லூரியினுடைய பழைய மாணவர். அது மட்டுமல்ல, கொழும்பு பல்கலைக்கழகத்தினுடைய பட்டப்படிப்பை நிறைவு செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பொலிஸ் சேவையில் இணைந்து கொள்கின்றார். அவர் படிக்கும் பொழுதோ அவர் பொலிஸ் சேவையில் இணையும் பொழுதோ மிக பெரும் அரசியல் பின்புலத்தை கொண்ட தேசபந்து தென்னகோன் சிரேஷ்ட காவல்துறை அதிகாரியாக தனது பணியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டிலே ஆரம்பிக்கின்றார். படிப்படியாக பதவி உயர்வுகளை பெற்ற அவர் இறுதியாக கொழும்பு மையமாக கொண்டு அவர் மேல் மாகாணத்திற்கான சிரேஷ்ட பொலிஸ்மா அதிபராக நியமனம் பெற்று கடமையாற்றி கொண்டிருந்த காலம்தான் அவருடைய கெட்ட காலம் என்று சொல்ல வேண்டும். அதிகாரத்தை சரியாக பயன்படுத்துகின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு மத்தியிலே தேசபந்து தென்னகோன் சற்று உயர்ந்து நின்று அதிகாரத்தை கையில் எடுத்து பலத்தை பயன்படுத்திய பல சம்பவங்கள் நாங்கள் கண்டிருக்கின்றோம். அதில் ஒன்றுதான் டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கொழும்பு உயர் நீதிமன்றம், மூன்று நீதிபதிகளை கொண்ட உயர் நீதிமன்றம் அவருக்கு ஒழுங்காற்று நடவடிக்கை எடுக்க ஒரு தீர்ப்பளித்தது. தேசபந்து தென்னகோன் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு காவல்துறை சீருடையில் இருந்த தருணம் கிண்டல் பிட்டிய ரஞ்சித் சுமனங்கல என்பவரை ஒரு திருட்டுச் சம்பவத்துக்காக கைது செய்து சித்திரவதை செய்தார் என்று மிக பெரும் குற்றச்சாட்டு இருக்கின்றது. இந்த குற்றச்சாட்டு தான் அவரை ஒழுங்காற்று நடவடிக்கை எடுக்குமாறு உயர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இது மட்டுமல்ல, இன்னும் ஏராளமான குற்றச்சாட்டுகள் அவர் மீது அடுக்கிக் கொண்டே போகலாம். உங்களுக்கு தெரியும், இந்த நாடு பொருளாதார ரீதியாக வீழ்ச்சி அடைந்த பொழுது அறகலைய போராட்டம் என்று சொல்லி அறகலைய போராட்டத்தை வழிநடத்திய அந்த பொதுமக்கள் மீது அவருடைய அதிகாரத்தை மேலதிகமாக அதிகாரத்துக்கு மேலதிகமாக அவர் பயன்படுத்தி அந்த அறகலைய போராட்டக்காரர்களை அடக்க முற்பட்டார் என்று ஒரு பாரிய குற்றச்சாட்டு இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், அனைத்து போராட்டக்காரர்களும் அலரி மாளிகையும் ஜனாதிபதி செயலகத்தையும் முற்றுகையிட்ட பொழுது இவர் அங்கிருந்து சிவில் உடையில் வெளியேறி பெரேரா மாவத்தை ஊடாக பயணிக்கும் பொழுது பொதுமக்களால் தாக்கப்பட்டார். இந்த காணொலியில் கூட நீங்கள் அடிக்கடி பார்த்திருப்பீர்கள். இவ்வாறுபட்ட பல குற்றச்சாட்டுக்களை தன்னகத்தை கொண்ட தேசபந்து தென்னகோனை பொலிஸ்மா அதிபராக நியமிக்குமாறு அந்த அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பாரிய அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டது. யார் அந்த அழுத்தத்தை பிரயோகித்தார்கள்? ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக அரியாசனம் ஏறுவதற்கு ஆதரவு வழங்கிய ராஜபக்ஷ குடும்பத்தினர் அவர்களுக்கு ஒரு பலமான அழுத்தத்தை கொடுத்தார்கள், தேசபந்து தென்னகோனை பொலிஸ்மா அதிபராக நியமியுங்கள் என்று. உண்மையிலே ரணில் விக்ரமசிங்கே அதை செய்யவில்லை. அப்போதைய பொலிஸ்மா அதிபர் சி டி விக்ரமரட்ன அவர்களை மூன்று மாதம் மூன்று மாதங்களாக பதவி நீடித்து சென்றார். அந்த வேளையில்தான் இலங்கையிலே ஒரு தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பிக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற வேண்டும், மீண்டும் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்ற கனவோடு இருக்கின்ற ஒரு கிங் மேக்கர் எங்களுடைய ரணில் விக்ரமசிங்க. அவர் என்ன செய்தார்? பல அழுத்தங்களையும் தாங்கிக் கொண்டு ஏதோ வேண்டும் வேண்டாத மாதிரி, விரும்பியும் விரும்பாத மாதிரி பதில் பொலிஸ்மா அதிபராக அவரை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் திகதி அறிவித்தார். அதற்கு பிற்பாடு பதில் பொலிஸ்மா அதிபராக இருந்த தேசபந்து தென்னகோன் இருபத்தி ஆறு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலங்கையின் முப்பத்தி ஆறாவது பொலிஸ்மா அதிபராக பெயரிடப்படுகின்றார். ஒரு பொலிஸ்மா அதிபருக்கு கூட ஜனாதிபதி நியமன கடிதங்களை வழங்காமல் தன்னுடைய செயலாளர் ஊடாக அந்த நியமன கடிதத்தை வழங்கியிருந்தார். இலங்கை காவல்துறை வரலாற்றிலே மிக குறுகிய காலம் பொலிஸ்மா அதிபராக இருந்த ஒருவராகவே இந்த தேசபந்து தென்னகோன் தென்படுகின்றார். தேசபந்து தென்னகோன் என்பவர் ஒரு சாதாரண குடிமகன் அல்ல. இந்த இலங்கை நாட்டினுடைய பொலிஸ்மா அதிபராக இருந்த ஒருவர் எவ்வாறு நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்தும் ஒளிந்திருக்க முடியும்? காட்டுக்குள் ஒளிந்திருப்பதற்கு அல்லது மலை குகைக்குள் ஒளிந்திருப்பதற்கு அவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல. அவர் மிக பெரும் பலம் பொருந்திய அரசியல் பின்புலங்களை கொண்ட ஒருவராக இருந்திருக்கின்றார். ஆனால் அண்மையிலே நாங்கள் ஒரு செய்தியை பார்த்தோம். டிரான் அலஸ், முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசுடைய வீட்டிலே பதுங்கியிருப்பதாக ஒரு தகவல் வந்தது. அது உண்மைக்கு புறம்பான தகவலா என்று தெரியவில்லை. அவ்வாறு ஒரு தகவல் வந்தது. இவ்வாறு பல அரசியல் பிரமுகர்களோடு தொடர்பை பேணி வந்த தேசபந்து தென்னகோன் இப்பொழுது எங்கே இருக்கின்றார்? மாத்தறை நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்து இப்பொழுது காவல்துறையினர், குற்றப்புலனாய்வு பிரிவினர் என்று விசேடமாக தேடுதல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த தேடுதலோடு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வந்தது. தேசபந்து தென்னகோனுக்கு உதவி செய்பவர்கள், அவரை ஆதரவிக்கின்ற ஆதரிக்கின்றவர்கள் என்று சொல்லி அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று. இந்த தகவலுக்கு பிற்பாடும் தேசபந்து தென்னகோனை யார் மறைத்து வைத்திருக்கின்றார் என்றால் என்ற கேள்வி தொடுக்கப்பட்டால் அதற்கு விடை பூஜ்ஜியமாகத்தான் இருக்கும். உண்மையிலேயே பாதுகாப்பு தரப்பினர் இப்பொழுது பரவலாக நாடு பூராக இருபத்தைந்து மாவட்டங்கள் ஒன்பது மாகாணங்களிலும் தேசபந்து தென்னகோனை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் எப்பொழுது தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்படுவார். அதுவரையும் கேபிட்டலினுடைய தேடல் தொடரும்.